ஆண்கள் 2 திருமணம் செய்யவில்லை என்றால் சிறை தண்டனை வழங்கும் நாடு எது? விடை எரித்ரியா. நட்சத்திர மீன்களுக்கு எத்தனை கண்கள் உள்ளன? விடை 8 கண்கள். எந்த மாவட்டத்தில் பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள்? விடை நீலகிரி. நரம்பு தளர்ச்சி குணமாக எந்த பழத்தை சாப்பிட வேண்டும்? விடை மாம்பழம். கோந்தடை என்பது எந்த உணவுப் பொருளை குறிக்கும்? விடை சப்பாத்தி. தாம்பத்திய உறவு முடிந்ததும் பெண்கள் என்ன செய்ய விரும்புகிறார்கள்? விடை துணையை கட்டித் தழுவுதல். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.